Hallelujah, praise the Lord. கர்த்தர் நல்லவர். ஆண்டவருடைய பிள்ளைகளே, எப்படி இருக்கிறீங்க? மகிழ்ச்சியாக இருக்கிறீங்களா? கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியாக இருங்க. கர்த்தருக்குள் மன மகிழ்ச்சியாக இருக்கிறதாங்க ஒரு பெரிய ஆசீர்வாதம். ஆண்டவர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை கர்த்தர் செய்து முடிப்பார். இந்த நாளில் ஒரு வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவார். ரெண்டு சாமுவேல் ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை வாசிக்கிறேன் பதினோராம் வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தருடைய பெட்டி கீத்தியனாகிய ஓபேத் ஏதோமின் வீட்டிலே மூன்று மாதம் இருக்கையில் கர்த்தர் ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டார் அனைவரையும் ஆசீர்வதித்தார். கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய பெட்டி ஓபேத் ஏதோமுடைய வீட்டில் மூன்று மாதம் இருக்கையில் கர்த்தர் ஓபேத் ஏதோமையும் அவனுடைய வீட்டாரையும் அவனுடைய வீட்டில் உள்ள யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வீட்டில் கர்த்தருடைய வேதம் இருக்கிறதா? வசனம் இருக்கிறதா? இந்த சத்திய வேதம் உங்கள் வீட்டில் இருந்தால் உங்கள் வீட்டை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த கர்த்தருடைய பெட்டியில் சகல ஆசீர்வாதம் நிறைந்திருக்கிறது. உங்கள் வீட்டில் இருக்கிறது மட்டும் இல்லைங்க, இந்த பெட்டியினுடைய சகல ஆசீர்வாதம் உங்களுடைய இருதயத்தில் இருக்கட்டும். டெய்லி பைபிள் படித்து வசனத்தை தியானித்து அந்த வசனத்தை நல்லா மெடிடேட் பண்ணி ஆண்டவருடைய வசனத்தை நல்லா சாப்பிடுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் குடும்பத்தை கர்த்தர் பலப்படுத்துவார். பாருங்க, மூன்று மாதம் அந்த ஓபேத் ஏதோமினுடைய வீட்டில் இருந்த பொழுது கர்த்தர் ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டார் அனைவரையும் ஆசீர்வதித்தார். உங்கள் வீட்டில் பைபிள் இருக்கிறது எல்லாருக்கும் ஒரு பிளஸ்ஸிங்க. உங்கள் வீட்டுக்கு ஆசீர்வாதம், உங்கள் உங்களுடைய எல்லாத்துக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த பெட்டியை உங்கள் வீட்டில் வைங்க, உங்கள் இருதயத்தில் வைங்க, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் வேதத்தை நல்லா வாசித்து ஜெபிங்க. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து உங்கள் பிஸ்னஸையும் ஆசீர்வதித்து கர்த்தர் பெருக பண்ணுவார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஓபேத் ஏதோமுடைய வீட்டில் இந்த கர்த்தருடைய பெட்டி மூன்று மாதம் இருக்கும்போது ஆசீர்வதித்து அவனையும் அவனுடைய குடும்பத்தாரையும் பெருக பண்ணினது போல இந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து கர்த்தர் பெருக பண்ணுங்கப்பா. ஆமாண்டவரே, ஹல்லேலூயா. மரா காந்தூரி ஆந்தலா மஷிகோரா துராந்தலா மசியா. இந்த மகனை ஆசீர்வதி, இந்த மகளை ஆசீர்வதியும். இந்த மகனுடைய வாழ்க்கையில், இந்த மகளுடைய வாழ்க்கையில் அற்புத அடையாளங்கள் நடக்கட்டும். எல்லா தடைகள் உடைந்து சாம்பலாகட்டும். ஆண்டவரே, இந்த கர்த்தருடைய பெட்டி நிமித்தம் இந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்படுவதாக. உம்முடைய வல்லமை வெளிப்படட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும். ஆசீர்வதித்து பிளஸ் பண்ணுங்கப்பா. நீங்கள் பலப்படுத்தும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். உங்கள் நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தருடைய பெட்டி நிமித்தம் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் கூட இருந்து நடத்துவார். ஆமென், ஆமென்.